ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான தலைப்பை பத்தி தாங்க பேச போறோம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் யார்? இது பல ஆயிரம் வருஷங்களாக தத்துவ ஞானிகளை ஆச்சரியப்படுத்திட்டு இருக்கு. நம்ம எல்லோரும் சொல்லுவோம், நான் பேசுறேன், நான் நடக்கிறேன், நான் சாதிச்சேன், நான் அதை பண்ணேன், இதை பண்ணேன், நான் சாப்பிட்றேன். ஆனா இந்த நான் அப்படிங்கிறது உண்மையில என்னங்க? இத பத்தி வேத இலக்கியங்கள்ல ஒரு அழகான கதை இருக்குங்க. இதன் மூலமாக நம்ம இந்த நான் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம அழகா தெளிவா புரிஞ்சுக்க முடியுங்க. மிதிலை நாட்டு அரசர் ஜனகர் ரொம்பவும் அறிவாளிங்க. ஒரு நாள் அவர் ஒரு மோசமான கனவு காங்குறாரு. எதிரி நாட்டு அரசன் அவர் மேல் போர் தொடுக்கிறான். அந்த போர்ல அவருடைய படை தோற்று போகுது. ஜனகர் தன்னோட உயிரை காப்பாத்திக்க ஓடி ஓடி காட்டுக்குள்ளார போறாரு. பசி, தாகம், பயம், இதனால ஒரு குடிசைக்கு முன்னாடி போய் சாப்பாடு கேக்குறாரு. அந்த பெண்மணி ஒரு வாழை இலையில கொஞ்சம் கிச்சடியை வச்சு தர்றாங்க. பசியில தவிச்சு போன ஜனகர் அந்த சாப்பாட்டை சாப்பிட போகும்போது ரெண்டு பன்றிகள் சண்டையிட்டு அந்த வாழை இலையை தட்டி விட்டுருது. சாப்பாடு முழுவதும் சிதறி போகுது. இது ஜனகருக்கு மிகப்பெரிய துக்கத்தை உண்டாக்குது. அந்த துக்கம் அவருடைய கனவை கலைச்சு அவரை எழுப்பி விட்டுருதுங்க. திடீர்னு அவர் கண்களை திறந்து பார்க்கும்போது தன்னுடைய அழகான வசதியான அரண்மனை படுக்கையில இருக்கிறத பாக்குறாரு. இப்போ அவருக்கு ஒரு சந்தேகம், கனவில் பார்த்த அந்த ஜனகனா நான், அல்லது இப்போது அரண்மனையில் இருக்கும் இந்த ஜனகனா நான், எது உண்மை? இந்த கேள்விக்கு யார்கிட்டயாவது பதில் கிடைக்குமா என்று ஆவலோடு இருக்கிறாரு. அப்போதுதான் அஷ்டாவக்ரங்கிற ஒரு பெரிய ஞானி அவரோட அரசவைக்கு வர்றாரு. அஷ்டாவக்ரர் பிறப்பிலேயே எட்டு மூட்டுகளில் வளைந்த உடலுடன் இருந்ததால் எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே அஷ்டாவக்ரர், ஜனகா, உன்னுடைய அரசவையில் அறிஞர்கள் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். ஆனால் இங்கு இருப்பது எல்லாரும் செருப்பு தைப்பவர்கள் போல இருக்கிறதே என்றார். எல்லோரும் குழப்பத்துடன் பார்க்க ஜனகர் மட்டும் அந்த உண்மையை புரிந்து கொண்டார். அஷ்டாவக்ரர், இவர்கள் என் உடலை பார்த்து முடிவு செய்கிறார்கள், ஆனால் ஆத்மா இந்த உடலையும் மனதையும் கடந்தது என்கிறார். பின்னர் அஷ்டாவக்ரர் ஜனகரின் கேள்விக்கு பதில் சொல்றாரு. ஜனகா, உண்மை என்பது எப்போதும் மாறாதது. கனவில் பார்த்த உன்னுடைய நிலை இப்போது இருக்கிறதா என்று கேட்டார். ஜனகர் இல்லை என்றார். அதுபோல இப்ப இருக்கிற உன்னுடைய இந்த நிலை கனவில் இருந்ததா என்று கேட்கிறாரு அஷ்டாவக்ரர். ஜனகர் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ இரண்டுமே நிரந்தரம் இல்லையே. ஆனா இந்த இரண்டு அனுபவங்களிலும் மாறாத ஒரு விஷயம் இருக்கு, கவனிச்சு பாத்தியா? அதுதான் உன்னுடைய உணர்வு, அதுதான் ஆன்மா அப்படிங்கிறார் அஷ்டாவக்ரர். ஆமாங்க, நம்ம எதையெல்லாம் உணர்றோமோ அது உள்ளூர ஆன்மா உணரக்கூடிய அந்த தன்மை தாங்க. அதுதான் நான் அப்படிங்கிற அற்புதமான விஷயங்க. நம்முடைய உடல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏழு வருடத்திற்கு ஒரு முறையும் முற்றிலும் மாற்றம் பெறுகிறது அப்படின்னு நவீன விஞ்ஞானமும் சொல்லுது. ஓஷோ அவர்கள் இதை ஒரு புக்ல அருமையா எழுதியிருக்காருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஏழு வருடத்திற்கு ஒரு முறையும் மனுஷன்கிட்ட எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத தெளிவா எழுதியிருக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் பிறந்ததுல இருந்து ஏழாவது வருஷம், அந்த ஏழு வருடங்கள் பாத்தீங்கன்னா அந்த மனநிலை ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து ஏழு டு பதினாலு, பதினாலு டு இருபத்தி ஒண்ணு, இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு தெளிவா கொடுத்திருப்பாங்க. நம்ம கூட ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? இது பாத்தீங்கன்னா எழுபது வயசு வரைக்கும் ஓஷோ கொடுத்திருக்காங்க, பத்து நிலைகளாக கொடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயங்களை பத்தி நம்ம டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பாக்கலாங்க. ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க ஓஷோ, சரிங்களா? இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா நம்முடைய செல்கள் பாத்தீங்கன்னா இறந்து புதிய செல்கள் உருவாகுது. ஒவ்வொரு நாளும் செல்கள் இறக்குது, புதிய செல்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்முடைய அடையாளம் மட்டும் மாறதே கிடையாதுங்க. இதுதானங்க மிகப்பெரிய ஆச்சரியம். அதுபோல அறிவியல் அறிஞர்கள் உயிர் எப்படி உருவாகுது அப்படின்னு இன்னும் கண்டுபிடிக்கல இல்லைங்களா? ஆனா நம்முடைய வேதங்கள் இதற்கான பதிலை பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிருச்சுங்க. நம் உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவிலிருந்து தான் உயிர் மற்றும் உணர்வு சக்தி வருகிறது. இந்த ஆன்மா ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு மாறும்போது அதன் அளவு என்ன, அது பெரியதா சிறியதா, இதெல்லாம் நம்மளால கணிக்க முடியாது. வேதங்கள் பாத்தீங்கன்னா இதை பற்றி மிக தெளிவாக விளக்குதுங்க. ஒரு பசுவினுடைய அந்த ரோமத்தை, அந்த முடியை எடுத்து நூறு துண்டுகளாக பிரிக்கிறோம். அதுல எவ்வளவு சிறியதாக இருக்குமோ அதுல ஒரு துண்டை எடுத்து மேலும் நூறு துண்டுகளாக பிரிக்கும் பொழுது அது எவ்வளவு சிறிதாக இருக்கும் நினைச்சு பாருங்க. அதுதாங்க ஆன்மாவினுடைய அளவு என்று உபநிடதங்கள் சொல்லுதுங்க. அதாவது ஆன்மா மிக மிக நுண்ணிய ஒரு சக்தி. ஆன்மா வெளியேறியதும் உடல் இறந்துருச்சு அப்படின்னு முடிவு செய்யப்படுதுங்க. அவ்வளவுதாங்க. நான் அப்படிங்கிறது உடலும் கிடையாது, மனமும் கிடையாது. இந்த உடல் மற்றும் மனதை கடந்து எப்போதும் மாறாத ஆன்மாதான் நாம. இந்த ஆன்மாதான் நம்முடைய இந்த நான் அப்படிங்கிறதுக்கான உண்மையான அடையாளங்க. அன்பானவர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இதுல தனிப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.